கோவை அரசு பொருட்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்கள் ஆதரவுடன் எழுச்சியுடன் நடைபெற்று வருகிறது. கோவை மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வருகின்ற சனி மற்றும் ஞாயிறு பதிமூன்று பதினான்கு ஆகிய இரு தினங்களுக்கு நமது அரசு பொருட்காட்சி நீட்டிப்பு செய்யப்படுகிறது. இதுவரைக்கும் நமது அரசு பொருட்காட்சி பார்க்கும் வாய்ப்பை தவறவிட்டவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நடைபெறும் இடம் கோவை அவிநாசி சாலை விஓசி மைதானம். நேரம் மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை. பெரியவர்கள் பதினைந்து ரூபாய், சிறியவர்கள் பத்து ரூபாய். இங்கு கோவை மாநகர காவல்துறை, இந்து அறநிலையத்துறை, மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, பொது சுகாதாரத்துறை, வேளாண்மைத்துறை என்று தமிழக அரசின் அனைத்து துறைகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் மாணவர்களுக்கான கல்வி மற்றும் அறிவியல் சார்ந்த அரங்கம், தனியார் அரங்குகளும் உள்ளன. மேலும் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் கவரும் வகையில் விளையாட்டு அரங்கங்கள், உணவு பண்டங்கள், விற்பனையகங்கள் என்று அனைத்து அம்சங்களையும் கொண்டுள்ளது. குறிப்பாக த்ரீ டி ஷோ, வேர்ல்டு பேய் வீடு மற்றும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விளையாடி மகிழ பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் கோவை அரசு பொருட்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. பொதுமக்கள் தவறாமல் அரசு பொருட்காட்சியை கண்டு களிக்க வருமாறு அன்புடன் அழைப்பது கோவை அரசு பொருட்காட்சி வியாபாரிகள்.
பேசுங்கண்ணா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அர கோவை அரசு பொருட்காட்சி வ உ சி பூங்கா மைதானத்தில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கப்பட்டு வருகின்ற சனி ஞாயிறு அன்றுடன் நிறைவடைய உள்ளது. பொதுமக்கள் இந்த பொருட்காட்சியிலே திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டு நாள் அனுமதி அளித்த செய்தி மக்கள் தொடர்பு துறையினுடைய இயக்குநர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மற்ற ஏனைய அதிகாரிகளுக்கும், இதை முன்னெடுத்த வியாபார நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மறந்துவிட வேண்டாம், வருகின்ற சனி ஞாயிறு அன்றுடன் கோவை அரசு பொருட்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இனிதே நிறைவடைய உள்ளது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுமக்கள் அனைவரும் இந்த பொருட்காட்சியிலே பங்கெடுத்து இந்த பொருட்காட்சியை மிக பெரிய வெற்றியை பெற்றுத் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.